கடவுள் வந்து மனுஷனை உருவாக்கலப்பா, மனுஷன் தான் கடவுளை உருவாக்கணும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அறிந்தவர்களுக்கும் ஸ்ரீமத் பகவத்கீதையை வந்து தொடர்ந்து படிக்கக்கூடிய நபர்களுக்கும் இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயமான கேள்வியே. ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகங்களுக்கு மூலம் நானே.
வந்து கிடையாது.
ஆனா மனிதர்களுடைய சக்திக்கு அப்பால் பட்ட பல விஷயங்கள் உருவாயிருக்கு, அதெல்லாம் மனிதர்கள் சேர்ந்து உருவாக்குனாங்க. இந்த மலைகள், கடல்கள், நிலங்கள் மற்றும் பல்வேறு பரப்பளவுகளை கொண்ட இந்த உலகத்தை எல்லா மனிதர்களும் சேர்ந்து எல்லாவற்றையும் உருவாக்கியவன் என்னிடமிருந்தே எல்லாம் தோன்றுகின்றன.
உருவாக்குனாங்களா? நானே.
எல்லாம்னா எல்லாம் தான். There is a big bang. சிறிய நபரா இருந்தா சிறிய ஆள் அப்படின்னு சொல்றோம், பெரிய நபரா இருந்தா பெரிய ஆள், பெருமாள்.
தியரி.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இன்றைக்கு நாம இந்த வீடியோ மூலமாக ஒரு நாத்திக கருத்துக்கு பதில் சொல்ல போறோம். அது என்ன அப்படின்னா, நாத்திகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு பொதுவா ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது என்ன கருத்து அப்படின்னா, கடவுள் வந்து மனுஷனை உருவாக்கலப்பா, மனுஷன் தான் கடவுளை உருவாக்குனாங்க அப்படின்னு. அப்போ இதுக்கு என்னப்பா விளக்கம் கொடுக்குறீங்கன்னு கேட்டா அவங்க வந்து ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. மனுஷங்கெல்லாம் சேர்ந்து தானே கோயில் கட்டுறாங்க, கோயில்லாம் சேர்ந்தா மனுஷன் உருவாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எதிரில் இருக்கிற நபரும் கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆயிடுவாரு. ஆமா ஆமா, மனுஷன் தான் சேர்ந்து தான் கோயில் கட்டுறாங்க, அதனால வந்து மனிதர்கள் தான் கடவுள் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது நாத்திகத்தினுடைய அடிப்படையான ஒரு கருத்து. இது மாதிரி பல கருத்துகள் இருக்கு. எல்லா கருத்துக்கும் நம்ம வந்து பதில் சொல்லலாம். ஏன்னா அவங்க பேசக்கூடிய எதுக்குமே ஆதாரம் இல்லாம பேசுவாங்க. முழு அறிவு இல்லாம அரைகுறையோட மேலோட்டமான பார்வையோட ஒரு பதிலை வந்து சொல்றதுனால புதுசா கேட்கிற நபர்கள், புதுசா கடவுளை பத்தி கேள்விப்படுறவங்களுக்கு அது ஒரு திகைப்பூட்டக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு சர்ப்ரைஸ், ஒரு திடுக்கிடும் ஒரு விஷயமாக வந்து இருக்கும். ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அறிந்தவர்களுக்கும் ஸ்ரீமத் பகவத்கீதையை வந்து தொடர்ந்து படிக்கக்கூடிய நபர்களுக்கும் இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயமான கேள்வியே வந்து கிடையாது. ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, ரெண்டு விதமான பதில் சொல்றார் இந்த மாதிரி கேள்விகளுக்கு. சாஸ்திர ரீதியா பதில் வந்து முதல்ல சொல்லுவோம், அப்புறம் லாஜிக்கலா அடுத்த பதிலுக்கு வருவோம். முதல்ல சாஸ்திர ரீதியான பதில் என்ன அப்படின்னா, ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் 10வது அத்தியாயம் 8வது ஸ்லோகத்துல பதில் சொல்றார். என்னன்னா, அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதா. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் படிக்கிறேன் தெளிவா வந்து புரியும். ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களின் மூலம் நானே. ஜட உலகம்னா இப்ப கண்ணால நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே ஜட உலகம்னு சொல்லுவாங்க. ஆன்மீக உலகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கண்ணால பார்க்க முடியாத இந்த ஜட உலகங்களுக்கெல்லாம் அப்பால் பட்டு இருக்கக்கூடிய லோகத்துக்கு ஆன்மீக உலகம்னு சொல்லிட்டு பேரு. அப்போ அந்த ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகங்களுக்கு மூலம் நானே.
எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. பகவான் சொல்றார், மனுஷன் கிட்ட இருந்து நான் தோன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்ல, பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாரு? எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. கிருஷ்ணர் சொல்றார், கிருஷ்ணனிடமிருந்தே எல்லாமே தோன்றுகின்றன அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள், பாருங்க, புதானா அர்த்தம் அறிஞர்கள் அர்த்தம். எனது அன்பு தொண்டிலே ஈடுபடுகின்றவர்களாகி இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பகவத்கீதையில 10வது அத்தியாயம் 8வது ஸ்லோகம். இது ஒரு ஸ்லோகம். இதுக்கு அடுத்தது 14வது அத்தியாயம் 3வது ஸ்லோகம். அதுல என்ன பகவான் சொல்றார் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்ப்போம். நீங்களும் வந்து பகவத்கீதை எடுத்து வச்சு பாருங்க, இல்லைன்னா வந்து உங்களை நிறைய பேரு குழப்புவார்கள். மம யோனிர் 14வது அத்தியாயம் 3வது ஸ்லோகம். மம யோனிர் மகத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யஹம் சம்பவ சர்வபூதானாம் ததோ பவதி பாரத. பரதனின் மைந்தனே, பாரதன் முடிக்கிறார் இல்லையா, அதுக்கு பரதனின் மைந்தனே அப்படின்னு அர்த்தம். பிரம்மம் என்று அழைக்கப்படும் மொத்த ஜட பிரபஞ்சமும் அதற்கான பிறப்பின் மூலமும் நானே. அந்த பிரம்மத்தையே எல்லா உயிர் வாழ்களின் பிறப்புகளின் சாத்தியமாக்கும் வகையில் நான் கர்ப்பமாக்குகின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றார். அப்போ இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் வந்து போதுமானது இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு. பகவத்கீதையில சொல்றார். ஏன்னா சில நேரத்தில் நாத்திகர்கள் கடவுள் வந்து இந்த உலகத்தை உருவாக்குனாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, எந்த தெளிவான விளக்கமும் கிடையாது, எந்த சாஸ்திரத்திலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க, சாஸ்திரத்தை பேசுவாங்க. அவங்களுக்கான பதில் பகவத்கீதையிலே இருக்கு. பகவத்கீதையில தெளிவா இருக்கு. ரெண்டு ஸ்லோகம், 10.8, 14.3. கோயிலை உருவாக்குறது மனிதர்களா இருக்கலாம், மனிதர்களுடைய சக்திக்கு உட்பட்டு சில சில கட்டடங்களை மனிதர்களால உருவாக்க முடியும். ஆனா மனிதர்களுடைய சக்திக்கு அப்பால் பட்ட பல விஷயங்கள் உருவாயிருக்கு, அதெல்லாம் மனிதர்கள் சேர்ந்து உருவாக்குனாங்களா? ஒரு உதாரணத்துக்கு பல தொடர்ச்சி மலைகள் இருக்கின்றது. அந்த மலைகள்ல மனிதர்கள்லாம் சேர்ந்து உருவாக்குனாங்களா? மனிதர்களா சேர்ந்து அதை உடைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப பெரிய பெரிய சமுத்திரங்கள், கடல்கள் இருக்கின்றது. எல்லா மனிதர்களும் சேர்ந்து அந்த கடலை வந்து உருவாக்குனாங்களா? இந்த மலைகள், கடல்கள், நிலங்கள் மற்றும் பல்வேறு பரப்பளவுகளை கொண்ட இந்த உலகத்தை எல்லா மனிதர்களும் சேர்ந்து உருவாக்குனாங்களா? கண்டிப்பா கிடையாது. அப்ப பகவான் பதில் சொல்றார். அதே போல இந்த ஜட உலகத்தை போலவே பல்வேறு விதமான உலகங்களை நம்ம கண்கூட பாக்குறோம். சூரியனை பாக்குறோம், சந்திரனை பாக்குறோம், நட்சத்திர கூட்டங்களை பாக்குறோம், பல்வேறு கிரகங்கள் வானமண்டல சுத்தி கொண்டிருக்கிறத பாக்குறோம். சயின்டிஸ்ட்லாம் அதை பத்தி குழம்பி போய் விஞ்ஞான பூர்வமா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வந்து உருவாயிருக்கும், யார் உருவாக்குனாங்க, அதை பின்னாடி யார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனை கண்டுபிடிக்க முடியாதவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. ஆனா பகவான் கிருஷ்ணன் வந்து பதில் சொல்றார், இது எல்லாவற்றையும் உருவாக்கியவன் நானே. அகம் சர்வசிய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்தத்தை, என்னிடமிருந்தே எல்லாம் தோன்றுகின்றன. எல்லாம்னா எல்லாம் தான். ஏதோ ஒரு குறிப்பிட்ட பொருள் உருவாச்சு, ஒரு நபர் உருவானார் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே சேர்ந்து உருவானது பகவான் கிட்ட இருந்து அப்படின்றத தெளிவா வந்து பகவத்கீதையில சொல்றார்.
இந்த கேள்விக்கு விஞ்ஞானிகளால் பதில் சொல்ல முடியாது, எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. விஞ்ஞானிகள் எப்படி நம்ம பதில் சொல்லுவாங்க? There is a big bang theory. Big bang, big பேங்னா பெரிய மோதல். எதுவுமே இல்லாம வெற்றிடமா ஒரு காலத்துல இருந்துதான் அது எல்லாமே வந்து மோதி எல்லாமே உருவாயிடுச்சான். சார் கடவுள் உருவாக்குனார், நான் சொல்றது மூடத்தனம் இருந்தா, ஏன்னா இதுல கடவுள் உருவாக்குனார் நானும் பார்க்கல நீயும் பார்க்கல. அப்ப கடவுள் தான் உருவாக்குனார் நீ பார்க்கல இல்லையா? அப்போ எப்படி நீ வந்து கடவுள் இருக்கிறார் சொல்ற, கடவுள் உருவாக்குனார் எப்படி நீ சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, அப்ப நீங்க பிக் பேங் தியரின்னு சொல்லிட்டு ஒரு நாத்திக கருத்து சொல்றீங்களா, அதை நான் நீங்க கண்ணு முன்னாடி இருந்து பாத்தீங்களா? பிக் பேங் தியரியை ப்ரூஃப் பண்றதுக்காக முயற்சி பண்ணாங்க விஞ்ஞானிகள்லாம் ஒன்னா சேர்ந்து, 5000 விஞ்ஞானிகள் சேர்ந்து கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிக் பேங் மூலியமா ஒரே ஒரு சின்ன கூட ஒரு விஷயம் கூட உருவாகல. கடைசியில காட் பார்ட்டிகல் அப்படின்னு ஒண்ணு உருவாச்சுன்னு சொன்னாங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்கன்னா 5000 பேர் சேர்ந்து பிக் பேங் தியரி உருவாக்குனாங்க. புரிஞ்சுங்க, ஒரு உருவாக்கத்துக்கு பின்னாடி மனிதர்களுடைய செயல்பாடு அங்க இருக்கு. அது போல ஒரு நபருடைய செயல்பாடு அங்க இல்லாம எதுவுமே வந்து உருவாகாது. இதுதான் வந்து பேசிக்கான ஒரு விஷயம். ஒரு நபர், அந்த நபர் சிறிய நபரா இருக்கலாம், பெரிய நபரா இருக்கலாம். சிறிய நபரா இருந்தா சிறிய ஆள் அப்படின்னு சொல்றோம், பெரிய நபரா இருந்தா பெரிய ஆள், பெருமாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப எல்லாத்தையும் உருவாக்குனது நான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில தெளிவா வந்து சொல்றார். எல்லாவற்றுக்கும் ஆதாரம் நானே, எல்லாவற்றுக்கும் மூலம், ஆதி மூலம் நானே அப்படின்னு சொல்றார். அப்ப மீண்டும் வரும், கோயிலை வந்து மனுஷங்க தான் உருவாக்குனாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன் உருவாக்குனாங்க? இது வந்து எந்த கேள்விக்கு முதல்ல பதில் வரும். கோயில் உருவாக்குனதை வச்சு கடவுள் இல்லைன்னு எதிர்காலத்துல நாத்திகள்லாம் சொல்லுவாங்க, அதனால நம்ம இந்த கோயில் உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க உருவாக்கலைங்க. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சராத்திரக விதி அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கிட்ட உபதேசம் செஞ்சிருக்கிறார். அந்த உபதேசத்தின்படி, அந்த பாஞ்சராத்திர விதிப்படி கோயில்கள்லாம் வந்து கட்டப்பட வேண்டும். எதனால அப்படின்னா அந்த கோயில்கள்லாம் வந்து பகவான் கிருஷ்ணரை பிரதிநிதிக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து அமைந்திருக்கும். அப்ப கோயில்களை சென்று அந்த ஆறுதலை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். கோயில்கள் வந்து இந்த காலத்துல வேணா வந்து சில அசுரர்களால ஆக்கிரமிக்கப்பட்டு பணம் பிடுங்கக்கூடிய சில இடங்களாக வந்து மாறி இருக்கலாம் சில கோயில்கள். ஆனா கோயில் இதுக்காக வந்து உருவாக்கப்படவில்லை. வேத காலங்கள்ல கோயில்கள் வந்து அரசர்களால பராமரிக்கப்படும், மக்கள்லாம் சேர்ந்து அங்க ஒரு அடைக்கலமும் ஒரு ஆதரவும் வந்து பெற்றுக் கொள்வார்கள். மக்களுக்கு எப்பப்பெல்லாம் வந்து சில பிரச்சனைகள், இயற்கை ரீதியா சில தொந்தரவுகள் இருக்கின்றதோ அப்பப்பெல்லாம் சென்று அந்த கோயில்கள் அடைக்கலம் புகுந்து கொள்வார்கள். இதுக்காக உருவாக்கப்படும். அதனால கோயில்கள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும் கோயில்கள்லாம். சோ இதாக இந்த காரணத்துக்காக தான் கோயில் வந்து உருவாக்கப்பட்டதை தவிர அதை வச்சு சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா இந்த காலத்துல செய்யக்கூடிய சில அரசியல்வாதிகள் சூழ்ச்சி. இந்த கோயில்களை வச்சு சம்பாதிக்கிற வேலையை அரசியல்வாதி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரும். அப்போ கோயிலை உருவாக்குனது மனிதர்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா உருவாக்க சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும்போது பகவான். அதுக்கு என்ன உதாரணம் வந்து சொல்லப்படுது அப்படின்னா, ஆச்சாரியர்கள் சில நேரத்தில் அந்த உதாரணங்களை சொல்றது உண்டு. இப்போ சில நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அம்மா அப்பா குழந்தைகள்லாம் வந்து இருப்பாங்க. எல்லாம் ரொம்ப அந்யோன்யமாக ரொம்ப பாசமாக வந்து இருப்பார்கள். அப்ப அந்த சமயத்துல ஒரு நாள் அந்த தந்தை வந்து ஒரு வியாபார விஷயத்துக்கோ இல்லை வேற ஒரு விஷயத்துக்கோ தொழில் ரீதியா வெளியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சில நாட்கள் வந்து வீட்டுக்கு இல்லாம வீட்டு தொடர்பு இல்லாம வெளியே இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப வருவார் கண்டிப்பா. அப்ப அந்த சூழ்நிலையில அந்த குழந்தைகள் வந்து உங்களை பார்க்காம நான் எப்படி இருக்கிறது, எனக்கு இதெல்லாம் எப்படி யார் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சமயத்துல அம்மாவோட பொறுப்புல ஒப்படைச்சிட்டு போவார். அப்ப சொல்லும்போது என்ன, ஒருவேளை உங்களுக்கு என்னுடைய நினைப்பு வந்தது அப்படின்னா முடிஞ்சா ஒரு போட்டோ பிடிச்சி வச்சுங்க, இல்ல என்ன மாதிரி ஒரு ஓவியத்தை வந்து வரைஞ்சு வச்சுங்க, இல்ல வந்து என்ன மாதிரி ஒரு சிலையை வந்து வடிச்சு வச்சுங்க, அப்போ நான் இல்லாத சமயத்துல உங்களுக்கு அது ஒரு ஆறுதல் அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்ப குழந்தைகளும் கூட என்ன செய்வோம்னா, சரி அப்பாவை போலவே ஒரு சிலையை வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சிலையை வடிச்சுக்கும். அப்புறம் வந்து பார்த்தா ஒரு போட்டோ பிடிச்சி வச்சுக்கிறது. நம்ம இன்னைக்கு காலத்துல இந்த காலத்துல நம்ம என்ன போட்டோ பிடிச்சி வச்சுக்குவோம். அப்போ எந்த நேரத்துல எடுத்து பார்த்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி, ஒரு தந்தை வந்து பார்க்கின்ற ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி வந்து நாம் வந்து பெறுவோம். தந்தை மேல பாசத்தை உள்ளவங்களை பத்தி பேசல, இல்ல தந்தை இல்லைன்னா தாய், அந்த மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் கோயில் அப்படின்ற ஒரு விஷயம். பகவான் கிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை தான் வந்து சொல்றார். இந்த ஒரு சிறிய உதாரணத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். அது போல வந்து பாத்தீங்கன்னா பகவான் இல்லாத சமயத்துல, அதாவது அப்பிரத்யக்ஷ ரூபம் அப்படின்னு சொல்லுவோம். பிரத்யக்ஷம்னா கண்ணால பார்க்கக்கூடியது, அப்பிரத்யக்ஷ ரூபம்னா கண்ணால பார்க்க முடியாத சூழ்நிலை வேற ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த சூழ்நிலையில பகவான் வந்து நமக்காக சில விஷயங்களை வந்து விட்டு வச்சிருக்கிறார். அது வந்து கோயில் ஒரு விஷயம், அப்புறம் அவருடைய நாமம் ஹரி நாமம் வந்து ஒரு விஷயம், அதே போல அவருடைய வாக்கியங்கள் பகவத்கீதை இருக்கு இல்லையா, அந்த பகவத்கீதை வந்து ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து பார்த்தா விட்டு இருக்கு. அப்போ வந்து இதெல்லாம் நம்ம வந்து படிக்கக்கூடிய சமயத்துல, இல்ல பகவானுடைய அந்த உருவத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய சமயத்துல பகவானுடைய நினைவு வந்து நமக்கு வரும். இந்த பகவத்கீதை படிக்கக்கூடிய சமயத்திலையும் கோயிலுக்கு போகக்கூடிய சமயத்திலையும் பகவானுடைய நாமத்தை வந்து உச்சாரணம் செய்யக்கூடிய சமயத்திலையும் பக்தர்கள் வந்து ஒரு மகிழ்வை வந்து பெறுகின்றார்கள். அந்த மகிழ்வு வேற இடத்துல வந்து கிடைக்கிறது கிடையாது. இது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. அந்த உணர்வு வந்து பெறுவதற்காக பக்தர்கள் வந்து கோயிலுக்கு போறதோ, இல்ல ஹரிநாமத்தை சொல்வதோ, இல்ல பகவத்கீதையை படிப்பதோ போன்ற காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள். இது ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு உதாரணம் சொல்வது உண்டு. அது என்ன உதாரணம் அப்படின்னா, ஒரு தகவலை இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா ஒரு ஆத்தரைஸ்டு ஒரு பொட்டி, ஒரு ஆத்தரைஸ்னா என்ன அர்த்தம்னா ஒரு அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொட்டி, அதான் தகவல், அதுதான் வந்து தபால் பெட்டி. அதுல கொண்டு போய் உங்களுடைய கடிதத்தை வந்து போட்டீங்க அப்படின்னா அந்த தபால் பெட்டியானது அது உள்ள வந்து ஒரு ஆத்தரைஸ்டு பர்சன் எடுத்துட்டு கொண்டு போய் சேர்த்துருவார். அது போல வந்து பார்த்தீங்கன்னா கோயில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகவானை பிரதிநிதிக்கக்கூடிய ஒரு இடம். பாஞ்சராத்திரிக விதிப்படி அந்த பிராண பிரதிஷ்டை செய்து வைத்திருந்தார்கள் என்றால் அந்த குறிப்பிட்ட கோயிலானது, அதே போல பாஞ்சராத்திரிக விதிப்படியே அந்த கோயிலானது நடத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடத்தப்படும் பொழுது அந்த கோயிலானது நேரடியாக பகவானை பிரதிநிதிக்கக்கூடிய இடமாக வந்து இருக்கின்றது.
அவ்வாறு இல்லாத பட்சத்துல அந்த இடமானது பகவான் வந்து பார்த்தா அங்கீகரிக்கப்படாத இடமாக வந்து மாறுகின்றது. அதுல அசுரர்கள் ஆக்கிரமிப்பு செய்வார்கள், பக்தர்களுக்கு அங்க வேலை இருக்காது, இதான் நடந்து கொண்டிருக்கும். இந்த ஒரு நோக்கத்துக்காக தான் கோயில்கள் வந்து உருவாக்கப்பட்டதை தவிர கடவுள் இல்லைன்றதை ப்ரூஃப் பண்றதுக்காக கிடையாது. மனுஷங்கெல்லாம் சேர்ந்து கோயில் வந்து உருவாக்குனாங்க. அப்போ கோயிலை உருவாக்குனதான்ப்பா மனுஷங்க, கடவுளை உருவாக்குனது மனுஷன் கிடையாது. எல்லாவற்றையும் உருவாக்குன அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த இடத்தை வந்து ஸ்தாபனம் செய்திருக்கிறாங்க. பாஞ்சராத்திரிக விதிப்படி பகவான் அந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்கிறார். கடவுள் தான் செய்ய சொன்னார். பாஞ்சராத்திரிக விதியில தான் அது இருக்கு. அவ்வாறு செய்ய சொன்னதுனால அதன்படி பக்தர்கள் செய்யறாங்க. மற்றபடி எப்படி வந்து ஏற்கனவே உதாரணம் சொன்ன மாதிரி ஒரு தந்தையானவர் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவருடைய ஞாபகார்த்தமாக சில விஷயங்களை விட்டு செல்றார். அது போலவே பகவான் கிருஷ்ணர் அடிக்கடி இந்த உலகத்துல வர்றார். ராமராக வந்தார், நரசிம்மராக வந்தார், இனியும் வரப்போறார் கல்கியாக. இவ்வாறு வந்து இருக்கக்கூடிய பகவான் அவர் இல்லாத தருணங்கள்ல ஒரு சில நினைவுகளை வந்து விட்டு செல்றார். அதுல ஒரு விஷயம் தான் வந்து கோயில். கோயிலுக்கு மனிதர்கள் தான் படைக்க சொல்றார். அதே மாதிரி இந்த பகவத்கீதை இருக்குல்ல, அந்த பிரிண்டிங்கா யார் போட சொல்றது? பகவான் போட சொல்றார், விநியோகம் பண்ண சொல்றார். ஏன்னா இந்த விஷயத்தை கொண்டு போய் யார் சேர்க்கிறாங்க அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 11ஆம் அத்தியாயத்துல சொல்றார். அப்ப இந்த பிரிண்ட் போறது மனுஷங்க தான். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை சொல் ரீதியாக சப்த ரீதியாக வந்து கொடுக்கிறார், புத்தக ரீதியாக கொடுக்கல. புத்தக ரீதியாக கொண்டு போய் சேர்த்தாதான் அதிகமான மக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றதுனால அவருடைய வாக்கியத்தை நம்ம புத்தக ரீதியாக மாற்றி மீண்டும் வந்து காலத்திற்கு பொறுத்து சில விளக்கங்களை வந்து கொடுத்து நாம் வந்து மக்களுக்கு விநியோகம் செய்யறோம். சரியா? அப்போ ஹரிநாமத்தை சொல்லித்தரது ஒரு மனுஷன் தான் சொல்லித் தருவார். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லும் போது இன்னொரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்த தகவல் வந்து பரிமாற்றம் நடக்கும். இப்ப நாத்திகர்களும் அப்படிதான். நாத்திக தலைவர் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசியிருப்பார், அதை நீங்க கொண்டு வந்து சொல்லுவீங்க, ஒரு புத்தகம் போட்டிருப்பீங்க, நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, அந்த நாத்திக தலைவருக்கு ஒரு சிலையை வடிச்சிருப்பீங்க. அப்போ அதே போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நீங்களா வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து மறையக்கூடிய ஒரு விட்டில் பூச்சி போன்ற நபர்களை ஒரு ஹைலைட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. ஆனா என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய பகவான், எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய பகவான் நம்மளுக்கு இந்த விஷயத்தை வந்து விட்டு சென்றிருக்கிறார். அவரை நினைவுபடுத்துகின்ற விதத்துல இந்த விதத்துல நம்ம அணுகக்கூடிய நேரத்துல அவர் நன்மை வந்து கொடுக்கின்ற நன்மையை அனுபவிக்கிற நபர்கள் மேலும் மேலும் கோயில் கட்டுறாங்க. என்ன காசு வந்து நிறைய இருக்குது, சும்மா கொழுத்து போயிட்டு எல்லாரும் வந்து கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்களான்னா கிடையாது. அவர்கள் அனுபவிக்கின்றார்கள், ஏதாவது ஒரு வேண்டுதல் வந்து முன்வைக்கின்றார்கள், அது நிறைவேறுகின்றது. மனிதர்கள்லாம் எல்லாரும் கைவிடுறாங்க. எந்த நபர்களும் வந்து கை கொடுக்காத நேரத்துல பகவான் கிட்ட போறாங்க, சரணாகதி அடைகிறாங்க, பிரார்த்தனை செய்யறாங்க. அந்த பிரார்த்தனையுடைய விஷயங்கள் நிறைவேறுகின்றது. அந்த சமயத்துல கோயில் கட்டுறாங்க. பிரார்த்தனைகள் செய்து நடக்காத சமயத்துல அவர்கள் கோயில் கட்ட போறது கிடையாது.
மற்றபடி பிரார்த்தனை செய்யக்கூடிய சமயம் நடக்கிற சமயத்துல அந்த நன்றி விசுவாசம் காரணமா கொடுத்த வாக்கை காப்பாத்துன்றதை கோயில் கட்டுறாங்க. சும்மா வந்து கோயில் கட்டுறது கிடையாது. அப்போ நீங்க கோயில் கட்டினாலும் பகவான் இருக்கிறார், ஹரிநாமத்தை சொல்லல யாரும் அப்படின்னாலும் பகவான் இருக்கிறார், பகவத்கீதை உலகத்தில் இல்லைனாலும் பகவான் இருக்கிறார். இதெல்லாம் இருந்தாதான் பகவான் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உலகத்துல மனிதர்களே இல்லைனாலும் பகவான் இருக்கிறார், இந்த உலகமே இல்லைனாலும் பகவான் இருக்கிறார் அப்படின்றதான் உண்மை. இந்த ஒரு விஷயத்தை வந்து மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதையிலும் சரி, ஈவன் லாஜிக்கலா திங்க் பண்ணி பாருங்க. ஒரு மலையை உங்களால உருவாக்க முடியுமா? மலை, அதாவது மவுண்டைன், மனிதர்கள்லாம் சேர்ந்து உருவாக்க முடியுமா? மலையை அழிக்கதான் முடியும். ஒரு கடலை உருவாக்க முடியுமா? சமுத்திரத்தை உருவாக்க முடியுமா? மனிதர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து முடியாது. உள்ளே கொண்டு போய் குப்பை தொட்டியையும் சாக்கடை கழிவுகளும் கொண்டு போய் தான் சேர்க்க முடியும். இருக்கிறத கெடுக்கதான் முடியும் மனிதர்களால். மனிதர்களால் சேர்ந்து ஒரு உலகத்தை உருவாக்க முடியுமா? முடியாது. மனிதர்கள்லாம் சேர்ந்து சூரியனையும் சந்திரனையும் மற்ற நட்சத்திரங்களையும் போன்ற கூட்டங்கள்லாம் வந்து உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியாது. இப்ப அதெல்லாம் உருவாக்குற ஒரு நபர் இருக்கணும் இல்லையா? அவர் தான் கடவுள்னு சொல்றோம். அதெல்லாம் தன்னாலே உருவாச்சு நாத்திகர்கள் உடனே சொல்லுவாங்க. தன்னாலே எப்படிப்பா உருவாகும்? எந்த ஒரு விஷயத்தை தன்னாலே உருவாக்க முடியும்? சயின்ஸ்ல பிசிக்ஸ்ல ஒரு விஷயம் இருக்கு, நியூட்டனுடைய முதல் தத்துவம். எந்த ஒரு விஷயத்தின் மீதும் புறவிசை ஒன்று செயல்படாத வரைக்கும் அந்த பொருள் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது யூனிவர்சல் லா, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அது போல ஒரு விஷயம் மற்ற ஒரு நபருடைய டச், ஒரு நபருடைய ஒரு தொடுதல் இல்லாம அது வந்து மாற்றங்களுக்குள்ள உட்படாது அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப உலகத்துல பல்வேறு விதமான மாற்றம் நடந்து கொண்டிருக்கு. காற்று வீசுகின்றது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மழை பெய்கின்றது, அப்புறம் இரவு பகல் மாறி மாறி வருகின்றது. அது ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ், பர்டிகுலர் டே எல்லாமே இந்த வர பர்ஃபெக்டா நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து பின்னாடி இருந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு பகவான் சொல்றார் அவ்யக்த மூர்த்தினா அப்படின்னு சொல்றார். அவ்யக்தம்னா கண்ணால பார்க்க முடியாத ரூபம், மூர்த்தினானா மூர்த்தி அப்படின்னா வந்து ரூபம்னு அர்த்தம். அவ்யக்த மூர்த்தி அப்படின்னா மனிதர்கள் கண்களுக்கு தென்படாத ரூபம். ஏன்னா மனிதர்கள் கண்கள் அப்படின்றது ரொம்ப குறைபாடு கொண்ட கண்கள், அதனால பார்க்க முடியாது. பகவான் சொல்றார் அந்த அவ்யக்த மூர்த்தியினால எல்லா விஷயத்தையும் வந்து படைத்து அதை பராமரித்துக் கொண்டிருக்கிறேன், தகுந்த காலத்தில் அதை அழிக்கவும் செய்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஆனா இந்த விஷயத்தை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதையை தொடர்ந்து படிக்கிற நபர்களுக்கு நாத்திகர்களால எந்த விதமான குழப்பமும் ஏற்படாது. பகவத்கீதையை படிக்காம தன்னை வந்து சனாதன தர்மத்தை சேர்ந்த ஒரு நபர், தான் ஒரு ஹிந்து இப்படிலாம் காமிச்சிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு தான் அந்த பிரச்சனைகள். இது வந்து வெறும் இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது. நீங்க ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், நீங்க ஒரு முஸ்லீம்களாக இருக்கலாம், நீங்களும் கூட பகவத்கீதையை படிக்கும்போது உங்களுக்கு இந்த ஞானமாக கிடைக்கும். எப்படி வந்து இந்த உலகம் உருவாக்கப்பட்டது, யாரிடமும் உலகம் வருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எல்லா நபர்களுமே வந்து இந்த பகவானுக்கான தத்துவத்தை, அந்த கடவுளுக்கான தத்துவத்தை வந்து புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாத்திகர்களால குழப்பமடைய மாட்டீர்கள். இல்லைன்னா குழப்பிட்டே இருப்பாங்க, நீங்க நாத்திகளா மாறுவீங்க. நாத்திக தத்துவம் இறுதியாக துன்பம் விளைவிக்கக்கூடியது. நாத்திகர்கள்லாம் பொதுவாக பேசும்போது பாருங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. சமஸ்கிருத பாஷை, தமிழ் பாஷைல நிறைய அசிங்க அசிங்கமா இருக்குன்னு பேசிட்டு கடைசியில் அவங்களே அசிங்க அசிங்கமா பேசிட்டு தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. கொச்ச கொச்சையா பேசுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேல கேட்கவே முடியாது, அவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசுவாங்க.
இதுதான் பொதுவாக நடக்கின்ற விஷயங்கள். ஆனால் தயவு செய்து பகவத்கீதை தொடர்ந்து படியுங்கள். எல்லா பதிலும் பகவத்கீதையிலே இருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த வீடியோல வந்து பார்ப்போம். ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த கமெண்ட்ல வந்து தெரிவியுங்கள். இல்லை இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் வந்து செய்யுங்கள். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.